அன்பிற்குரிய நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய ஆறுகள் அறிமுகம், அதாவது தமிழ்நாட்டின் ஆறுகள் அறிமுகம் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு நம்ம பார்க்க போறது நொய்யல் ஆறு. நம்ம இந்த தொடர் நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட நூறு ஆறுகளை பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும், தமிழ்நாட்டுல நூறு ஆறுகள் இருக்கா அப்படின்னு. சிறியதும் பெரியதும் நடுத்தரமானது இதெல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா கண்டிப்பா நூறு ஆறுகள் இருக்கும். ஆனா நம்முடைய நீர்வழி பகுதிகள் அல்லது வந்து ரிவர் பேசின் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பதினேழு ஆறுகள் அதை தான் வந்து நம்ம சொல்றோம். தமிழ்நாட்டில் பதினேழு நீர்வழி பகுதிகள் இருக்கு அப்படின்றோம். ஆனால் கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே பண்ண என்னுடைய ஆய்வுகளின்படி கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ரெண்டு ஆறுகளை நான் பட்டியலிட்டிருக்கேன். சிறிய ஆறுகளை எல்லாம் சேர்த்தால் நூறு ஆறுகள் கண்டிப்பாக வரும். இப்போ இதுவரையிலும் பத்து ஆறுகளை நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது நொய்யல் ஆறு. குறிப்பாக இந்த இதுல அதிகமான செய்திகளை நம்ம சொல்லலை அப்படின்னா கூட இதுல நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறுகளை பற்றிய ஒரு அறிமுகம் தேவை என்று நான் நினைக்கிறேன். முக்கியமா நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், ஆனா மறந்துருப்போம். ஆறுகள் மூலமா தான் நமக்கு நாகரிகமே வந்தது. இங்க மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க. அதனால அந்த ஆறுகளை நம்ம மறந்துட்டோம்னா ஆறுகள் நம்ம மறந்துடும். இந்த செய்தியை நம்ம மறக்கக்கூடாது. அதை சொல்றதுக்கு தான் இந்த தொடர் நிகழ்ச்சி. அதனால இந்த நொய்யல் ஆறு பற்றி நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். இந்த ஆறுல முக்கியமா நம்ம பார்க்க போறது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆறு எங்க பிறக்குது, எங்க வந்து சங்கமமாகுது, எந்த பகுதியில பாயுது, அந்த மாதிரி செய்திகளை தான் முக்கியமாக நம்ம பார்க்க போறோம். அப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி அதிகமாக இல்லை என்றாலும் ஓரளவுக்கு அதை தெரிந்து கொள்வது நல்லது. இதுல முக்கியமா வந்து இந்த இதுல என்ன செய்தி சொல்ல விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆறுகளை பாதுகாக்க வேண்டியது, அதை பராமரிக்க வேண்டியது, அதை மேம்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை. இது அரசுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் இருக்கு அப்படின்றத சொல்றதுதான் இந்த தொடர் நிகழ்ச்சியினுடைய செய்தியாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். இந்த நொய்யல் ஆறு வந்து எங்க பிறக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேற்கு தொடர்ச்சி மலையில வெள்ளியங்கிரி மலை பகுதியில இந்த ஆறு வந்து பிறக்குது. அஹ் குறிப்பாக இந்த ஆத்தினுடைய, இப்ப நம்ம நொய்யல் ஆறு என்று சொல்கிறோம், ஆனா பழைய பெயர் வந்து இது காஞ்சி மாநதி என்று சொல்லுகிறார்கள். இப்ப கூட அங்கிருந்து அந்த ஓடை வெள்ளியங்கிரிலிருந்து வரக்கூடிய ஓடையை வந்து காஞ்சி மாநதி என்று தான் சொல்லுகிறார்கள்.
அதுக்கு பிறகு இதோட துணை ஆறுகள் ரெண்டு சேருது. ஒண்ணு வந்து பெரியாறு, இன்னொன்னு வந்து சின்னாறு என்பது. இந்த ரெண்டு ஆறுகளும் துணை ஆறுகள். இந்த துணை ஆறுகள் வந்து சேர்ந்து தொம்பிலிப்பாளையம் என்ற இடத்துலதான் இந்த நொய்யல் நதி உருவாகுது என்று சொல்லுகிறார்கள். துணை ஆறுகளை வந்து ஆங்கிலத்துல வந்து நம்ம ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்னு சொல்றோம். இதை தான் நம்ம வந்து முக்கியமாக கவனிக்கணும். இந்த துணை ஆறுகள் பேர் வந்து நமக்கு முக்கியமாக பெரும்பாலும் அதிகமா தெரியாது. ஏன்னா அதுதான் ஆஹ் நீர் வரத்து தரக்கூடிய ஒரு ஆறுகள். ஒரு பெரிய ஆறுக்கு வந்து அந்த துணை ஆறுகள் தான் தண்ணீரை வழங்கக்கூடியது. தண்ணீரை வந்து விநியோகம் செய்யக்கூடிய ஆறுகள் அந்த ஆறுகள் தான். அதை நம்பிதான் பெரிய ஆறுகள்ல வந்து தண்ணி ஓடும். ஆக இப்ப இதுல பாத்தீங்கன்னா நான் மூன்று ஆறுகள் சொன்னேன். ஒண்ணு வந்து அந்த வெள்ளியங்கிரி மலைப்பகுதி, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில உருவாகக்கூடிய ஓடைகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் இந்த அஹ் நொய்யல் ஆறு உருவாகுது. அதுல முக்கியமாக வந்து ஒண்ணு பெரியாறு, இன்னொன்னு சின்னாறு, இன்னொன்னு வந்து அஹ் காஞ்சி மாநதி. இது மூணு சேர்ந்து வந்து ஆறாக உருவாகுது அப்படின்றத வந்து பார்த்தோம். அதற்கு அடுத்தபடியாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த இடத்துல பாயுது, எங்கெல்லாம் இந்த ஆறு வந்து ஓடுது, ஒரு மாவட்டத்துக்கு உள்ளேயே சுருங்கி போயிடுதா இல்லது இரண்டு மூன்று மாவட்டங்கள் போகுதா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். அதாவது எந்த மாவட்டங்கள் அல்லது மாநிலங்கள் அது எந்த பகுதிகள்லாம் இதனால பயனடையுது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். இது கிட்டத்தட்ட நான்கு மாவட்டங்கள்ல ஓடுது. ஒண்ணு வந்து கோவையில வந்து உற்பத்தி ஆகுது, அதற்கு அடுத்தபடியாக வந்து திருப்பூர், அதுக்கு அடுத்தது ஈரோடு, அதுக்கு பிறகு கரூர். இந்த நான்கு மாவட்டங்கள்ல இந்த ஆறு ஓடுகிறது என்று சொல்கிறார்கள். அது எவ்வளவு தூரம் ஓடுதுன்னா கிட்டத்தட்ட நூற்றி எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த ஆறு ஓடுது. ஒரு ஆறு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில அது தொடங்கி நான்கு மாவட்டங்கள்ல ஓடி கடைசியாக வந்து கரூர் மாவட்டத்துல அது நொய்யல் என்ற பகுதியில வந்து சங்கமம் ஆகுது. எங்க சங்கமம் ஆகுதுன்னா இது காவிரி ஆற்றோட சேருது. அதனால காவிரி ஆற்றோட சேர்றதுனால இது வந்து காவிரி ஆற்றோடைய ஒரு துணை நதி என்றும் நாம் சொல்ல வேண்டும். அதனால இந்த நொய்யல் என்ற இடத்துல வந்து இந்த நதி வந்து காவிரி ஆற்றோடு சேர்றதுனாலதான் இதை நொய்யல் என்று சொல்கிறோம். இந்த நொய்யலுக்கு இன்னொரு பேரும் இருக்குன்னு சொல்றாங்க, கொடுமுடி என்ற பெயரும் இதற்கு உண்டு. ஒரு ஆறு வந்து எந்த அளவுக்கு பயன் தருகிறது என்று பார்த்தால் அதில் இருக்கக்கூடிய அணைக்கட்டுகள் மற்றும் தடுப்பணைகள், Checkdams என்று சொல்லுவோம். அது எத்தனை இருக்குதோ அதை பொறுத்து தான் அந்த ஆறுகள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு பயன் தருகிறது என்று நாம் கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இதுல இரண்டு அணைக்கட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. ஒண்ணு வந்து ஒரத்துப்பாளையம், இன்னொன்னு வந்து ஆத்துப்பாளையம். இந்த ரெண்டு இடத்துல ரெண்டு அணைக்கட்டுகள் இருக்கு. அது இல்லாம முப்பத்தி ரெண்டு தடுப்பணைகள் இதுல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக நம்ம இப்ப நிலத்தடி நீரை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா இந்த நீர் தட்டுப்பாடு என்பது பாசன நீராகட்டும் அதே மாதிரி குடிநீராகட்டும் பெரிய பிரச்சனையாக நம்ம கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஆகையினால இந்த நிலத்தடி நீரை நம்ம மேம்படுத்தணும்னா முக்கியமா என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மழை காலத்துல அதிகபட்சமாக உபரியாக பெய்யக்கூடிய தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய கொள்கலன் தான் இந்த அணைக்கட்டுகள்.
ஆனா அந்த Checkdams என்று சொல்லக்கூடிய தடுப்பணைகள் எதுக்கு உதவுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓடி வரக்கூடிய தண்ணியை வந்து கொஞ்ச நேரம் நிறுத்தி அந்த நீரை வந்து நீர் தரைக்கு அடியில, நிலத்துக்கு அடியில வந்து நிலத்தடி நீராக சேகரம் செய்வதற்கு உதவுவது தான் இந்த தடுப்பணை. சில பேர் கூட இப்ப சொல்லிட்டு இருக்காங்க, தடுப்பணைகள் போட்டா அதுக்கு பிறகு கீழே தண்ணி வராது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல எந்த பகுதியிலே மழை பெய்யுதோ அந்த மழையை சேகரம் செய்வதற்கு அந்த தடுப்பணைகள் உதவியா இருக்கும். அந்த தடுப்பணைகள்ல வந்து அந்த தண்ணி நிற்கும் போது கூடுதலான நீர் வந்து அந்த நிலத்தடியில போயிட்டு நிலத்தடி நீராக சேகரமாவதற்கு இந்த தடுப்பணைகள் உதவும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கிராமங்கள்ல இந்த தடுப்பணைகள் இருக்கு. அதை பராமரிப்பதற்கான எந்த முயற்சியும் இருப்பதாக தெரியவில்லை. தடுப்பணைகள்ல எங்கெல்லாம் நம்ம சரியான முறையில பராமரிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நிலத்தடி நீர் அதிகமாக ஊறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அணைக்கட்டுகளும் இந்த தடுப்பணைகளும் இருக்கிறதுனாலதான் ஓரளவுக்கு வந்து கோயம்புத்தூர்ல வந்து தண்ணி பிரச்சனை இல்லாம இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமாக இந்த நீரை வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்துறதுக்காக தான் அந்த காலத்துல வந்து இதெல்லாம் கட்டினாங்க. இந்த விவசாயத்துக்கு வந்து எவ்வளவு ஏக்கர் பரப்புக்கு வந்து இது வந்து உதவுது இந்த தண்ணீர் அப்படின்றத நான் தேடி பார்த்தா நிறைய எனக்கு அவ்வளவு தகவல்கள் அவ்வளவாக கிடைக்கல. அப்படி இருந்தா கூட கிட்டத்தட்ட சில தகவல்கள்ல இருபதாயிரம் ஏக்கர் வரைக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணுது, உதவியா இருக்கு அப்படின்னாங்க. சில இடங்கள்ல வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் வரைக்கும் கூட இது விவசாயத்துக்கு வந்து நீர் தருது அப்படின்ற மாதிரி செய்தியை நான் பார்த்தேன். இந்த அணைக்கட்டுகளையும் இந்த தடுப்பணைகளையும் சரிவர நம்ம பராமரிக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அணைக்கட்டுகளுக்கு போய் சேர வேண்டிய தண்ணி அங்க அதிகமான தண்ணீரை வந்து நம்ம சேமிக்க முடியாது. அதே மாதிரி வந்து நிலத்துக்கு அடியிலையும் தண்ணீரை நம்ம சேமிக்க முடியாது. இந்த அணைக்கட்டுகள் தேவையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தேவை. காரணம் வந்து என்ன கேட்டீங்கன்னா, இப்ப மழை அதிகமாக பெய்யும் பொழுது இந்த தண்ணீரை சேகரம் பண்ணி அந்த தண்ணீரை சேமிப்பதற்கு நமக்கு வசதி வேணும். அதுதான் இந்த அணைக்கட்டு. அப்ப போதுமான அணைக்கட்டுகள் இல்லை என்றால் மழை காலத்துல அதிகப்படியா பெய்யக்கூடிய மழை தண்ணியை சேமிக்கிறதுக்கு வழி இல்லைன்னா அந்த பகுதியில கண்டிப்பாக வெள்ளம் ஏற்படும். அதனால இதையெல்லாம் நாம் திட்டமிட வேண்டும். ஆறுகள்ல அல்லது ஏரிகள்ல அல்லது குளங்கள்ல ஏற்படக்கூடிய மாசுவை கட்டுப்படுத்துவதற்கு அரசு தான் அதை செய்யணும் அப்படின்றது கிடையாது. அரசாங்கத்தோடு அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கும் அந்த பொறுப்பு வேணும். அப்படி இருந்தாதான் அதை கட்டுப்படுத்த முடியும். இப்ப உதாரணத்துக்கு இதை எடுத்துங்களேன், நொய்யலாரை எடுத்துங்க. நொய்யலாறு வந்து நான்கு மாவட்டங்கள்ல ஓடுதுன்னு பார்த்தோம். ஒண்ணு வந்து கோயம்புத்தூர், இன்னொன்னு வந்து திருப்பூர், இன்னொன்னு ஈரோடு, இன்னொன்னு கரூர். இந்த பகுதிகளெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடியது நெசவு தொழிற்சாலை ஒண்ணு, ரெண்டாவது வந்து சாய தொழிற்சாலைகள். அது இல்லாம வேறு விதமான தொழிற்சாலைகளும் இருக்கு. இந்த தொழிற்சாலைகள்ல இருக்கக்கூடிய கழிவு நீரெல்லாம் நிச்சயமாக சுத்திகரிக்கப்படாம அந்த ஆறுகள்ல விடக்கூடாதுன்றது சட்டம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் இந்த ஆறுகள் அதிகமாக சேதப்படுவது முக்கியமா இதனாலதான்.
இப்ப இதே இந்த நொய்யல் ஆ ஆத்துல கூட பார்த்தீங்கன்னா, நொய்யல் ஆற்று தண்ணீர் வந்து அதுல இருக்கக்கூடிய டிடிஎஸ் கணக்கு பண்ணி பார்த்துருக்காங்க. கரையக்கூடிய உப்புக்கள், ஒட்டுமொத்தமாக கரையக்கூடிய உப்புக்கள் எவ்வளவு இருக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா இருநூத்தம்பது இருக்கணும்னு சொல்றாங்க. ஐநூறு வரைக்கும் இருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்றாங்க. ஆனா இந்த நொய்யல் ஆற்று தண்ணீர்ல வந்து சோதனை செய்து பார்த்த பிறகு பார்த்த பிறகு என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரம் வரைக்கும் இருக்கு அப்படின்றாங்க. இதுல இன்னொரு செய்தி வந்து என்ன கேட்டா, இந்த ஆற்றுல இருக்கக்கூடிய நீர்ல கனரக உலோகங்கள் வந்து கலந்துருக்கு அப்படின்றாங்க. உதாரணமா வந்து அதுல இருக்கக்கூடிய காப்பர், ஜிங்கு, அதே மாதிரி லெட்டு, அப்புறம் வந்து கேட்மியம், இந்த மாதிரி கனரக உலோகங்களுடைய கலப்பு வந்து அந்த தண்ணீரில் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். இப்ப அந்த மாதிரி தண்ணி இருக்கும்போது அது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடியது. இதுல என்னுடைய வேண்டுகோள் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆறுகளை நாம் பராமரிக்க வேண்டும் என்பதுதான். அந்த காலத்துல வந்து ராஜாக்கள்லாம் வந்து ஆறு கடவுளுக்கு அடுத்தபடியாக அதை வந்து வணங்கினார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே மாதிரிதான் அந்த காலத்துல இருந்த ஜனங்களும் செய்தாங்க. இப்ப கூட நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா ஆற்று திருவிழாக்கள் நடக்கும். நான் நிறைய சின்ன வயசுல தென்பெண்ணை ஆற்றுல நடந்த ஆற்று திருவிழாக்கள்ல கலந்துட்டு இருக்கேன். அதனுடைய முக்கியமான நோக்கம் வந்து ஆறுகளை பராமரிக்க வேண்டும் என்பதுதான். இன்னைக்கு ஆறுகளை சீரழிக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து இந்த கழிவு நீர். நான் சொல்ல ஆங்கிலத்துல சொல்றதுனாக்கா ஒண்ணு கார்பேஜ், இன்னொன்னு சீவேஜ். கார்பேஜ் என்றால் குப்பை, சீவேஜ் என்றால் சாக்கடை. எங்கெல்லாம் நகர்ப்புறங்கள் வழியாக இந்த ஆறுகள் ஓடுதோ அந்த எல்லா இடத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு. ஆறுகளுடைய கரைகள்ல வந்து மலம் கழித்தல், ஓப்பன் டெஃபிகேஷன் என்று சொல்வார்கள். இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதையெல்லாம் வந்து தடுக்கணும்னா இது எல்லாத்துக்கும் அரசாங்கம் வெறும் சட்டம் போட்டு தடுக்கணும் முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. அப்ப அங்கங்க வசிக்கக்கூடிய மக்களுடைய ஒத்துழைப்பு அதுல கண்டிப்பா வேணும். ஆகையினால ஆறுகள் நமக்கு எவ்வளவோ கொடுத்துருக்கு, அதனால அதை நம்ம திருப்பி கொடுத்துறது இதுதான் நம்ம திருப்பி கொடுக்கணுமா அப்படின்றத நம்ம யோசனை பண்ணணும். அதே மாதிரி அந்த நியூட்டன்ஸ் லாவில சொல்லுவாங்க, மூன்றாவது விதி, நியூட்டனுடைய மூன்றாவது விதியில சொல்லுவாங்க, நம்ம என்ன செய்யறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதற்கு சமமான அளவுல அதற்கு எதிரான விளைவுகள் வந்து நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை சொல்லுவார். For every action there is an equal and opposite reaction அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த நம்முடைய செயல்பாடுகள் தான் இந்த மாதிரி ஆறுகள்ல வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்துது. அதுக்கு முக்கியமா நம்ம தான் பொறுப்பு. ஆகையினால நம்ம அந்த ஆறுகளை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.